ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எல்லோரும் உண்டியல் வீடியோ போடுறாங்க, சரி நம்ம மட்டும் போடலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதமாக உண்டியல் சேர்த்து வச்சேங்க. குழந்தைங்களுக்காக தான் நான் வாங்கினது. சரி ஒரு 2 ரூபா 3 ரூபா இந்த மாதிரி 10 ரூபா கொடுத்தோம்னா அதில் போட்டு வைப்பாங்கன்ட்டு. அப்புறம் நான் சேவ் பண்ணேன். பார்த்தீங்கன்னா கையில் கிடைக்கிறது 500 ரூபா அந்த மாதிரி. 500 ரூபா நோட்டு பார்த்தாவே நான் அதுக்குள்ளே போட்டு வச்சுருவேன். 2 மாதம்தான் சேவ் பண்ணோம். சரி எனக்கு எப்படா இது உடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் காசு கொண்டு வந்து வரணுன்னா 1500 ரூபா ஒன்றா சேர்த்து ரவுண்ட் பண்ணி உள்ளே போட்டுருவேன். இல்லைன்னா 500 ரூபா இந்த மாதிரி 500 1000 இந்த மாதிரி தான் போட்டேன். எவ்வளோ வந்திருக்குன்னு தெரியலிங்க, பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. குழந்தைங்கன்னா எங்களுக்காக சேவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க நிறையா காசு, எல்லாம் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில்லற காசு தான் அவங்க அதிகமாக எடுத்தாங்க, நோட்டெல்லாம் தொடவே இல்லை. பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு தெரியலிங்க. நான் கவுண்டிங் பண்ணி போடலான்ட்டு இருந்தேன். அப்புறம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லையா எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது. அதனால் கையில் கிடைக்கிற வாரம் ஆச்சுன்னா அவருக்கு சம்பளம், வார சம்பளம் தான். அதில் அவருக்கு தெரியாமல் 500 500 இல்லைன்னா 1000 ரூபா 1500 ரூபா இப்படியே சுருட்டி சுருட்டி எடுத்து உள்ளே போட்டு வச்சுருவேன். கேட்டாங்கன்னா என்ன மிஸ் ஆகுது அப்படின்னோன்னா அப்படியே பார்த்துட்டு சரி சரி விடு எங்கேயாவது ஒளிச்சு வச்சுருப்ப நீ அப்படின்ட்டு விட்டுருவார். அப்புறம் திடீர்னு உண்டியல் எடுத்து காட்டுமே, என்ன குழந்தைங்களுக்காக வாங்கி வச்சதை நீ எடுத்து வச்சிட்ருக்க அப்படின்ட்டு இன்றைக்கி கண்டுபிடிச்சி உடைக்கணும் உடச்சே ஆகணும் அப்படின்ட்டு இருந்தார். நானும் எப்படா உடைக்கலாம் உடைக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். பார்த்தா அவர் கண்டுபிடிச்சதுனால சரி இன்றைக்கி உடச்சிடலாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கூட, சரி உடச்சி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலான்னு பார்க்குறோம். மொத்த அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு தெரியலிங்க, எண்ணி பார்த்தா பார்க்குறாரு. மொத்தம் கெஸ் பண்ணுங்கள் நீங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு, நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். 2 மாதத்தில் சேவ் பண்ணது தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் பெருசாக வாங்கி பெரிய உண்டியிலேயே சேவ் பண்ணுறோம். அதில் அது ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ வந்து கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு தெரியல. சில்லற தம்பி எடுத்து வச்சுருக்கா, அது என்ன கவுண்டிங் பண்ணல. நோட்டு வேணால் எவ்வளோ இருக்குதுன்னா மொத்தம் 15,500 ரூபா. அப்புறம் அந்த நோட்டு 20 ரூபா நோட்டு 2 1, அப்புறம் 10 ரூபா நோட்டு 2 இருக்குது. மொத்தம் 15,040 ரூபா இருக்குது. சில்லறை நாங்கள் கவுண்ட் பண்ணல. இன்னும் 2 உண்டியல் இருக்குது, அதில் வேணால் பாப்பாங்களுக்கு பையனுக்கு போட்டு வச்சிடுறோம். அது சின்னதாக தான் வாங்கினோம் நாங்கள், காணோன்னு சொல்லிவிட்டு அது சரி எங்கேயாவது விட்டுட்டாங்கன்னு நினச்சி புதுசாக 2 உண்டியல் வாங்கி தந்தேன். உடஞ்சி இதில் எடுத்து எடுத்து போட்டிருக்காங்க பசங்க. அவங்க அப்பாவுக்கு அப்படியே ஒரே ஷாக்கில் உட்காந்துருக்கா, என்னடா இவ்வளோ காசு எடுத்து ஒளிச்சு வச்சுருக்கா நம்மளுக்கு தெரியாமல் அப்படின்னு. Thank you friend.